டிசம்பர் இருபத்தெட்டு தமிழக மக்களுடைய இதயத்தில் இடியாக என ஒரு செய்தி வெளிவந்தது. Captain இந்த மண்ணை விட்டு சென்றார் என்று. அந்த செய்தி கேட்டதும் ஒவ்வொருவரும் அழுது புலம்பினார்கள். தமிழக மக்கள் ஒட்டுமொத்தமாக இந்த ஒரு ஏழை தலைவனுக்காக அழுதிருக்கிறார்கள். ஆம், அவர் ஒரு சரித்திர சாதனையை படைத்து விட்டுதான் இந்த உலகத்தை விட்டு சென்றிருக்கிறார்கள். உலகம் அழிந்தாலும் அவர் புகழ் என்றுமே அழியாததாக இருக்கிறது.
அதாவது ஒரு மனிதனுக்கு என்ன குறை இருக்கிறதோ, என்ன தேவை இருக்கிறதோ, அது கட்சிக்கு அப்பாற்பட்டு மனிதநேயத்தோடு அதை தெரிந்து அவரை அணுகும் எவரானாலும் அவருக்கு உயிர் தன்னால் இயன்ற பெரிய உதவிகளை செய்து மக்கள் மனதில் இடம் பிடித்த ஒரு ஒப்பற்ற தலைவர் நமது captain என்பதை இத்தருணத்தின் வாயிலாக நான் உங்களுக்கு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அதுபோன்று இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்ற ஒரு தாரக தாரக மந்திரத்தை உருவாக்கி அதன் வழியிலே பயணித்த ஒரே தலைவர் நமது captain அவர்களாக. Captain அவர்கள் மனித நேயத்தோடு நடந்து கொண்டதாலும் தன் மனித நேயத்தை மக்களிடத்தில் காட்டியதாலும் அவர் இன்று பேருப்புகளோடு அவர் காலம் சென்ற பிறகும் அவரது புகழை ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒவ்வொரு மக்களும் உலக அளவில் போற்றக்கூடிய விதத்தில் அமைந்திருக்கிறது. அனைத்து கட்சி கூட்டம் நிறைய தலைவர்கள் பேச இருப்பதால் என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
டிசம்பர் இருபத்தெட்டு தமிழக மக்களுடைய இதயத்தில் இடியாக என ஒரு செய்தி வெளிவந்தது. காலையில் captain இந்த மண்ணை விட்டு சென்றார் என்று. அந்த செய்தி கேட்டதும் ஒவ்வொருவரும் அழுது புலம்பினார்கள். அந்த தமிழக மக்கள் ஒட்டுமொத்தமாக இந்த ஒரு ஏழை தலைவனுக்காக அழுதிருக்கிறார்கள். ஒவ்வொரு வீடும் தன்னுடைய வீட்டில் ஒரு இழப்பு ஏற்பட்டால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்திருக்கிறது. அவருடைய இறப்பு என்பது நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள் சொன்னது போல பிறப்பு ஒரு சம்பவமாகவும் இறப்பு ஒரு சரித்திரமாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆம், அவர் ஒரு சரித்திர சாதனையை படைத்து விட்டுதான் இந்த உலகத்தை விட்டு சென்றிருக்கிறார்கள். உலகம் அழிந்தாலும் அவர் புகழ் என்றுமே அழியாததாக இருக்கிறது.
அவரை பற்றி எல்லாருமே இங்க பேச வேண்டிய நிறைய இருக்கிறது. இருந்தாலும் நான் எனக்கு தெரிந்த சிலவற்றை கூற விரும்புகிறேன். கோயம்பேடு மேம்பாலத்தை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த மேம்பாலமானது அவருடைய மண்டபத்தை இடித்து கட்டப்பட்டது. அன்றைக்கு அந்த மேம்பாலம் கட்டுவதற்கு அவருடைய இடத்துக்காக உள்ள அந்த மதிப்பீடு எழுபது கோடி. ஒரு மனிதனின் அவர் சொந்தமாக அவர் உழைத்த சம்பாத்தியத்தில் இருந்த அந்த இடத்தை இடித்து அன்றைக்கு மேம்பாலம் கட்டியிருந்தார்கள். அரசாங்கம் அவருக்கு கொடுத்தது எட்டு கோடி. பொது மக்களுக்காக அறுபத்தி ரெண்டு கோடியை அன்று அவர் இழந்திருக்கிறார். அன்றைய தினத்தில் அறுபத்தி ரெண்டு கோடி என்றால் இன்றைய தினத்தில் நாம் மதிப்பிட்டு பார்க்க வேண்டும். அப்படி ஒரு ஏழை தலைவனை இன்று தமிழக மக்கள் இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் தமிழக அரசு மருத்துவமனைகளில் அவர் வாங்கி போட்ட கட்டில், அவர்தான் முதலில் அவருடைய சொந்த செலவில் அரசு கட்டில்கள் வாங்கி போட்டு இலவசமாக டிவி, கலர் டிவி கூட வாங்கி போட்டிருக்கிறார். இது எந்த தலைவனாலும் செய்ய முடியாத ஒரு செயல். கேட்பவருக்கு கொடுக்க வேண்டும் என்ற நல்ல உள்ளம் கொண்டவர் தான் நம்முடைய captain. எந்த நேரத்தில் யார் என்ன கேட்டாலும் இல்லை என்று அவர் சொன்னதில்லை. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்வார்கள். அது நம்முடைய கேப்டனுடைய வாழ்க்கையில் உண்மையாகவே இருந்திருக்கிறது. அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்னால் அவருடைய மனைவியிடம் சொன்னது, அரசியலில் நான் கடந்து சென்றால் பல சோதனைகளை நான் நேரிட வேண்டியிருக்கும் என்று. அவர் சொன்னார், இல்லை, நீங்கள் தைரியமாக அரசியலுக்கு களம் இறங்குங்கள், நான் உங்களுக்கு துணையாக நிற்கிறேன் என்று. அவர் துணையாக நின்றதனால் தான் இன்று அவர் இந்த சாதனையை படைத்திருக்கிறார். ஏன் நான் இப்படி சொல்லுகிறேன் என்றால், கொடுப்பது தன்னுடைய கணவன் கொடுக்கும் போது ஒரு மனைவி தடுத்தாள் என்றால் கண்டிப்பாக இது அவரால் செய்திருக்கவே முடியாது. இன்றைக்கு கூட பிறந்தவங்களுக்கு கூட ஒரு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னா ஒரு மனைவி தடுத்தா கண்டிப்பா அந்த கணவன் கொடுக்கவே மாட்டான். அப்படி இருக்கும்போது தமிழக மக்களுக்கு வாரி வாரி வழங்கிய போதும் தடுக்காம அதை நீங்க கொடுங்க, நம்ம மக்களுக்கு கொடுக்குறீங்க கொடுங்கன்னு அவரை ஊக்கப்படுத்தி இருக்காங்க. அதுதான் இன்னைக்கு அவர் சரித்திர சாதனையாக நிற்பதற்குரிய காரணம். அது மட்டும் இல்லாம அவர் இறந்த பிறகுதான் அவருடைய ஒவ்வொரு செயல்களையும் சொல்லிட்டே போகிறாங்க. நரிக்குறவ மக்களுக்கு இருபத்தொன்னு ஏக்கர் வந்து கொடுத்திருக்காங்க. அது அவருக்கு மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ ஏன் இந்த கட்சியை சேர்ந்தவர்களுக்கு யாருக்குமே தெரியாது. இந்த காசுல யாரால இப்படி எல்லாம் செய்ய முடியும்? யாராலையுமே செய்ய முடியாது.
ஒரு மனுஷனை எப்படியெல்லாம் புகழ வேண்டுமோ ஒன்று ரெண்டு வார்த்தைகளால தான் புகழுவாங்க. ஆனால் நம்முடைய captain ஐ captain ஐ மக்கள் புகழ்கிற விதம் வந்து அநேகமாக இருக்கிறது. அதில் வந்து ஒரு சிலதை நான் கூறுகிறேன். உலகம் போற்றும் மாமனிதன் என்றும், ஏழைகளின் இதய தெய்வம் என்றும், ஏழைகளின் பசியை போக்க பிறந்தவர் என்றும், நல்ல தலைவன் என்றும், மாவீரன் என்றும், வாழும் வள்ளல் என்றும், மனித கடவுள் captain என்றும், திரையுலகில் பல நடிகர்களை, இயக்குநர்களை, துணை நடிகர்களை வாழ வைத்த தெய்வம் என்றும், பாரபட்சம் பார்க்காதவர் என்றும், கள்ள கபடம் இல்லாதவர் என்றும், குழந்தை முகத்தை கொண்டவர் என்றும் அவரை ஒவ்வொரு வார்த்தைகளால் புகழ்ந்து கொண்டேதான் செல்கிறார்கள். captain உடைய உடல் தான் இன்று மரணம் அடைந்திருக்கிறது. அவருடைய செயல்கள் ஒன்றுமே மரணம் அடையவில்லை. அவர் இறைவன் மடியில் இளைப்பாறிக் கொண்டிருக்கும் எங்கள் இதய தெய்வமா மீண்டும் வருவார் என்ற நம்பிக்கையுடன் இந்த இரங்கல் உடை உரையை முடிக்கிறேன். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய கட்சி ஒரு பாடலை வைத்திருக்கிறது. ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன், அன்பால சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன், இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில் அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியும் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே. நன்றி.